Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. நாம் இன்றைக்கி என்ன சைட் பார்க்க போகிறோன்னா, ஒரு சாமானிய மக்கள், லோ கிளாஸ், மிடில் கிளாஸ் அவங்களுடைய ஒரு மிகப்பெரிய கனவாக இருக்கலாம். நாமளும் சிட்டிக்கு பக்கத்தில் ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீட்டு மனை வாங்கணும் அப்படின்ற ஒரு லோ கிளாஸ்க்கு மிடில் கிளாஸ் பீப்புளுக்கும் ஒரு கனவாக இருக்கலாம். அந்த கனவை நினைவாக்குறதுக்கான சைட்டு தான் இது. வாங்க சைட்டை பார்க்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி ஒரு வீட்டு மனைக்கான சைட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனத்திலிருந்து நியர்பை. ஓகேங்களா? நம்ம திண்டிவனம் அருகாமையில், சிட்டிக்கு அருகாமையிலேயே இந்த சைட் அமைஞ்சிருக்கு. விஎம்எஸ் முருகன் ப்ராப்பர்ட்டிஸ். ஓகேங்களா? Tindivanam road, Pondicherry road, Marakkanam road, இது எல்லாமே நம்ம சைட்டுக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் பார்க்குற இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஹைவேஸுங்க, தெரியுதுங்களா? வண்டி போகுது இல்லைங்களா? அந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இது வண்டி வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் நோக்கி போகுது. இந்த சைட் போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நமக்கு திண்டிவனத்தை நோக்கி போகுது. இங்கேருந்து சரியாக திண்டிவனத்தோட பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தாங்க அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து நமக்கு திண்டிவனம் ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் திண்டிவனம் பஸ் ஸ்டாப் அமைஞ்சிருக்கு. இது விழுப்புரம் திருச்சி போகிற நேஷ்னல் ஹைவேஸ். நேஷ்னல் ஹைவேஸ் பக்கத்திலே அருகாமையிலே நம்மளுக்கு இந்த விஎம்எஸ் முருகன் ப்ராப்பர்ட்டிஸ் வீட்டு மனைகள் அமைஞ்சிருக்கு. ஓகேவா? வாங்க சைட்குள்ளே போகலாம். நம்ம சைட்டை புக் பண்ணுறவங்களுக்கு ஒரு குலுக்கல் முறையில் நம்மளுக்கு ப்ரைஸ் கொடுக்குறாங்க. அதுக்கான இதுதான் இது, பாருங்கள். ஓகேவா? அதுக்கான விளம்பரம் தான். குலுக்கல் முறையில் car, bike plus fridge, washing machine, gold coin இதெல்லாம் நம்ம சைட்டில் ப்ரொமோட் பண்ணுறாங்க. நமக்கு சைட் பாருங்கள், நமக்கு ஒரு நல்ல ரோட், தார் ரோடு வசதியுடன், நல்ல குவாலிட்டியான தார் ரோடு வசதியுடன் நம்மளுக்கு இந்த சைட்டை அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாருங்கள். ஓகேங்களா? ஒரு நியர்பை ஹைவே ரோடு அருகாமையிலே நம்மளுக்கு இந்த சைட்டை அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒரு நல்ல ப்ரைஸுக்கு நம்மளுக்கு இதை கோட் பண்ணியிருக்காங்க. சைட் பாருங்கள், ஹைவேஸு. இந்த ஹைவேஸ்லேருந்து வந்தோம்னா ஒரு சர்வீஸ் ரோடு கட் ஆகும். அந்த சர்வீஸ் ரோடு தான் நம்மளுக்கு இந்த என்ட்ரன்ஸு. ஓகேங்களா? என்ட்ரன்ஸ்லேருந்து நமக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1350லேருந்து 1500 வரைக்கும் ஸ்கொயர் ஃபீட் கொடுத்துருக்காங்க. நான் சொல்கிறது ஃபைனல் ப்ரைஸுங்க, இதில் நெகஷபிள் கிடையாது.
கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற ரேட்டுக்கு நாங்கள் இந்த சைட்டை அமைச்சு கொடுப்போம்.
நெகஷபிள்னால் நம்ம இப்போ அதிகமாக சொல்லி 1500 சொல்லி 1350 ரூபாய்க்கு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
நாம் கரெக்டான ப்ரைஸ் தான் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் நீங்கள் சைட்டுக்கு வாங்க, கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு பண்ணி கொடுப்போம்.
1350 ரூபாவில் இருக்குது.
ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு 1500 ரூவா சதுரடியில் இருக்குது. கொஞ்சம் ஒரு 2 தெரு தள்ளி பார்த்தீங்கன்னா நமக்கு 1350 ரூபாவில் இருக்குது. ஓகேங்களா? சைட்டோட மேப் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ரவுண்ட் பண்ணிடுறதுலாம் புக்கிங் நடந்துடுச்சு. ரவுண்ட் பண்ணாமல் இருக்கிறது மட்டும் வேக்கண்ட்டில் இருக்குது. ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற மேனை சீக்கிரம் வேணும்னா தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய நம்பர் நான் வீடியோவில் கொடுக்குறேன். நீங்கள் நியர்பை திண்டிவனம் பக்கத்தில் இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை கூப்பிடணுன்னு அவசியம் கூட இல்லை. நீங்கள் நேராக போய் சைட்டை விசிட் பண்ணலாம். சைட்டை விசிட் பண்ணும்போது என்னுடைய சேனல் நேமும் என்னுடைய பேரும் சொல்லிவிட்டு நீங்கள் சைட்டை விசிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அங்கே இருக்கவங்க மேனேஜர்ஸ் உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? பாருங்கள், தார் வசதியெல்லாம் ரொம்ப குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. சைட்டில் வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில் தேவைன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில் கொடுக்குறேன். மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய புக்கிங் இருக்குது. முன்னாடியே வரவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரண்டேஜ்லாம் நிறைய புக் ஆகிடுச்சு. பின்னாடியும் இருக்குது, பின்னாடியே புக் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி புக் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் வேணுன்றவங்களுக்கு 1500 ரூவா சதுரடியும், நமக்கு கொஞ்சம் ஒரு 3 ஸ்ட்ரீட் தள்ளி புக் பண்ணுறவங்களுக்கு 1350 ரூபாலையும் தராங்க. ஓகேங்களா? அவங்கவுங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க புக் பண்ணியிருக்காங்க. நீங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சிட்டிக்கு அருகாமையில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இவங்க நம்மளுக்கு நல்ல ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க.
நீங்களே பாருங்கள், ரவுண்ட் பண்ணிக்கிறதெல்லாம் நம்மளுக்கு புக்கிங் நடந்துடுச்சு. ஓகேங்களா? மீதி எல்லாம் வேக்கண்ட்டில் இருக்குது.
சைட்டில் வேறு ஏதாவது டவுட்டாக இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சைட்டை பற்றின டீட்டெயில்ஸ் கொடுக்க தயாராக இருக்கேன். ஓகே கைஸ்,
சைட்டை நீங்கள் பைபாஸ் லொக்கேஷனில் பாருங்கள், ஹைவேஸ்லேருந்து. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நேஷ்னல் ஹைவேஸுங்க. இது விழுப்புரம் திருச்சி போகிற ரூட்டு. அங்கேருந்து நம்ம சைட்டை வியூ பண்ணுங்கள். நேஷ்னல் ஹைவேஸுக்கு மிக அருகாமையில் அமைந்துள்ளது நம்ம சைட்டு. ஓகே வாங்க, அப்படியே யூட்டன் போட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு திண்டிவனம் மேல்மருவத்தூர் சென்னைங்க சைட் அமைஞ்சிருக்கு. இந்த சைட் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் தேவைப்படுற மாதிரி இருந்தால் உடனடியாக எனக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரைஸில் பண்ணி கொடுப்போம். மிஸ் பண்ணிடாதீங்க. சிட்டிக்கு நியர்பையில் அமைஞ்சிருக்கு. ஓகேங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்குலேஷனுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். திண்டிவனம் நண்பர்கள் கண்டிப்பாக யாராவது சைட் மென வாங்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு இருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்திபன். நன்றி, வணக்கம்.